கரூர் அருகே தனியார் நிதி நிறுவனம் அதிகாலை ஐந்து மணிக்கு திறக்கப்பட்டதை அறிந்த முதலீட்டாளர்கள் அங்கு திரண்டு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். பள்ளப்பட்டியில் செயல்பட்டு வரும் தனியார் நிதி நிறுவனம் ஒரு சவரன் தங்கத்தை முதலீடு செய்தால் அதற்கு மாதந்தோறும் இரண்டாயிரம் ரூபாய் பங்குத்தொகை வழங்குவதாக அறிவித்தது. இதனையடுத்து சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் நூற்று இருபது பேர் ஆயிரத்து ஐம்பது சவரன் தங்கத்தை அந்த நிறுவனத்தில் முதலீடு செய்தனர். மாதந்தோறும் இரண்டாயிரம் ரூபாய் பங்குத்தொகை வழங்கப்பட்ட நிலையில் கடந்த நான்கு மாதங்களாக அந்த தொகை வழங்கப்படவில்லை என தெரிகிறது. இதுகுறித்து வாடிக்கையாளர்கள் முறையிட்ட போது பத்து நாட்களுக்குள் உரிய தீர்வு காண்பதாக அந்நிறுவனத்தின் தலைமை அலுவலக ஊழியர்கள் கூறியதாக தெரிகிறது. இதனிடையே பொதுமக்கள் தங்களை பணி செய்ய விடாமல் தடுப்பதாகவும் போலீசார் உரிய பாதுகாப்பு வழங்க உத்தரவிடக் கோரியும் மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் நிதி நிறுவனம் சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதுகுறித்து காவல்துறை பதிலளிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் இன்று அதிகாலை ஐந்து மணியளவில் நிதி நிறுவனம் திறக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியானதை அடுத்து அங்கு திரண்ட முதலீட்டாளர்கள் ஊழியர்களை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
சொன்ன உடனே என்ன சொல்லியிருக்காங்க? சரி, ஒரு நாலாம் தேதி வரைக்கும் ஜட்மெண்ட் டைம் கொடுத்து அந்த கோர்ட் காப்பி எங்க போலீஸ் என்ன ஆர்டர் போட்டிருக்காங்க? டிஎஸ்டி எஸ்பி கோர்ட் என்ன ஆர்டர்? யார் கோர்ட்டுக்கு போனது?
பிசினஸ் பண்ண சொல்லல.
யார் கோர்ட்டுக்கு போனது? இல்ல, விட மாட்டோம். நீங்க போய் நாலு மணிக்கு என்ன கொள்ளை அடிச்சிட்டு இருக்கீங்களா?
நான் கேட்கறது சொல்றேன் கேளுங்க. அப்படியே பிசினஸ் பண்ணா நீங்க விட்டுற போறீங்களா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.